கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
அனாதையாய்
அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
ஒரு நாளும் குறைவில்லாமல்
உணவு தந்தீ, ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீ, உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீ, உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீ.
ஆமென்.
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இந்த அருமையான அப்பா தகப்பனே பிறந்த நாளை அப்பா நீர் எங்க அப்பா மகனை காண செய்த கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
அப்பா
அப்பா தகப்பனே, கடந்து வந்த பாதைகள் எல்லாம் நாங்கள் அப்பா நினைவு கூறுகிறோம். அப்பா மகன் பாம்பேயில் இருக்கும்போது எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ விபத்துகளில் இருந்து அப்பா தகப்பனே, எத்தனையோ சோதனைகளிலிருந்து, எத்தனையோ வேதனைகளிலிருந்து அப்பா தகப்பனே வாலிப வயதிலே நீர் மகனை காத்து அப்பா தகப்பனே எல்லாவற்றிற்கும் தப்புவித்து அப்பா மகனை நீர் அப்பா உம்முடைய உள்ளங்கையிலே வரைந்து அப்பா அந்த இடத்திலே தகப்பனே நீர் இந்த வயதை நீர் காண செய்த கிருபைக்காய் உம்மை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை மனதார நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நான் உன்னை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று சொன்னது போல தகப்பனே அப்பா ஸ்டீபன் அப்பா என்பது அர்த்தம் ஸ்தேவான் அப்பா தகப்பனே இந்த மகன் அப்பா உமக்கென்று ஒரு சாட்சியாய் வாழ்ந்து அப்பா உமக்கென்று அப்பா ஒரு மகிமையாய் மகிமைக்குள் பிரவேசித்தது போல தகப்பனே அப்பா மகனும் நல்ல சாட்சியாய் வாழ கிருபை கொடுக்கும் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya.
உம்முடைய வல்லமையின் கரம், உம்முடைய அதிசயமான கரம் மகனோடு கூட இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
நான் இனிமேல் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொன்னது போல பரத்திலிருந்து உம்முடைய வல்லமையின் கரம் மகனோடு கூட இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா.
ஸ்தோத்திரம். ஹalleluya. இறங்கட்டும், இறங்கட்டும்.
அப்பா தகப்பனே நீரே அப்பா மகனுக்கு அப்பா என்ன சித்தம் வைத்திருக்கிறோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்களோ, என்ன நோக்கம் வைத்திருக்கிறீர்களோ, அந்த நோக்கம் அவனுடைய திட்டம் அப்பா மகனுக்கு வாழ்க்கையில இப்பொழுது இன்றைய நிறைவேறும்படி இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிற ராஜா.
ஆமென். நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
எல்லா விதமான வெறுமையின் எண்ணங்கள் அப்பா சத்துரு கொடுக்கிற எல்லா விதமான அப்பா தகப்பனே அப்பா மன வெறுப்பு கசப்பு இயேசுவின் நாமத்தினால நீர் இன்று மகன் உள்ளத்திலிருந்து எடுத்து போடுவீராக ராஜா.
எடுத்து போடுவீராக.
நீர் வந்தால் அங்கு சமாதானம், நீர் வந்தால் அந்த இடத்துல ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும் என்று சொன்னது போல மகன் உள்ளத்திலே நீர் வாசம் செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா.
நீர் வரும்போது எல்லாம் அது மறைந்து போகும், எல்லாம் அது ஒளிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிற ராஜா. எல்லா மகனுக்கு இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லா இயேசுவின் நாமத்தினாலே அப்பா எல்லா அப்பா மறைந்து அப்பா போவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இந்த புதிய வயதிலே எல்லாம் புதிதாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
மகனுக்கு புதிய கிருபையை கொடுப்பீராக அப்பா.
பலனை கொடுங்க, வல்லமை கொடுங்க.
மகன் அதிகாலையிலிருந்து தேட மகனுக்கு கிருபையை கொடுப்பீராக அப்பா.
ஆமென்.
உம்மை தகப்பனே அப்பா ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க, ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க, உம்முடைய ஊழியத்தை செய்ய மகனை ஒரு முத்திரை போட்டு நீர் தெரிந்து கொள்ளும்படி நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அப்பா உமக்கென்று வாழ்கிற ஒரு வாழ்வு அது அப்பா பெரிதான வாழ்வு என்று மகன் உணர்ந்து கொள்ள மகனுக்கு அப்பா தகப்பனை நீர் பரத்திலிருந்து உம்முடைய கிருபையை இறக்கி அப்பா பரத்தினுடைய வல்லமையை இறக்கி மகனை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
முந்தினவர்களை நினைக்க வேண்டாம், பூர்வீகங்களை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னது போல மகனுக்கு எல்லா புதிய காரியங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
புதிய கிருபையை தருவீராக, புதிய ஆசீர்வாதங்களை தருவீராக அப்பா. நினைப்பதற்கு எண்ணுவதற்கு மிக மேலான காரியங்களை மகன் வாழ்க்கையிலே செய்வீராக இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்பா கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீரே தகப்பனே. நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்கப்பட விரும்பின வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னீரே.
ஆமென்.
உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ தகப்பனே?
ஸ்தோத்திரம்.
அப்பா உம் நீர் செய்ய நினைத்து தடுப்பவன் யார் என்று உம்முடைய வேதம் சொல்லுகிற தகப்பனே.
ஸ்தோத்திரம்.
அவனுடைய வாழ்க்கையில என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை நீ செய்து முடிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்பா நீர் செய்து தடுப்பவன் யார் என்று வேதம் சொல்லுகிற ராஜா.
ஆமென், ஆமென்.
அப்பா நீ சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் எங்கள் நடுவில் எங்கள் மத்தியிலே வாசம் செய்கிறபடியால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்,
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா நான் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலகப்பிரகாரமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னது போல மகனே அப்பா தகப்பனை பல மடங்கு பலுகி பெருகி அப்பா பூமியை நிரப்புவாயாக என்று சொன்னது போல
கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பரத்திலிருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின்
நிரப்பட்டும்.
ஸ்தோத்திரம்.
நாமத்தினாலே. உம்முடைய வல்லமையை கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா சாபங்களும் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போவதாக. எல்லா உள்ளத்தை எல்லாம் அப்பா தகப்பனை அடக்கி வைத்திருக்கிற உள்ளத்தை, கெடுத்து வைத்திருக்கிற உள்ளத்தை, ஒரு அப்பா தகப்பனை தாழ்வு மனப்பான்மையில போயிருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போகும்படி செபிக்கிறோம் ராஜா. அப்பா, ராஜாவின் பிள்ளைகள் அப்பா ராஜா மாதிரி இருக்கணும்னு சொன்னது போல அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய இவர்களுக்கு அப்பா ஏற்ற காலத்துல ஏற்ற ஆசீர்வாதங்களை கொடுத்து அப்பா பலப்படுத்தி இருவரையும் அப்பா கண்ணின் மணியை போல பாதுகாத்த அநேகருக்கு ஒரு சாட்சியாய் நீர் நிறுத்துவீராக இயேசுவின் நாமத்தினால.
ஏல சத்தம் போடுதா விடு விட்டாத போ, எடுத்துக்கோ
ஆமென்.
தடைகளை நீக்கி முன் செல்கிறார். நீ முன்பாக சென்று கோணல் எல்லாமே செவையாக என்று சொன்னது போல மகனுடைய இந்த வயதிலே அப்பா கோணல் எல்லா பாதையிலும் செவையாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால.
ஸ்தோத்திரம். மாறட்டும்.
ஆசீர்வதி பலப்படுத்தும் கிருபைகளை முழுவதும் ரத்த ஓட்டை முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஏய் இவனை இழுத்துருவாங்க, இவனை இழுத்துருவாங்க.
ஆமென்.
Happy birthday சொல்லு.
இந்த பிள்ளைகள் என்ன வரத்துக்கு வரான் பாரு. இவன் சண்டை, இவன் தான் ஜாபசம் ஆகணும்.
யாரெல்லாம் சொல்லுங்க. எங்க இருக்கான்?
ஆ
போன வெறியடி பார்க்காமல.
நீ விடு, இப்போ தான் அவன் நோண்டணுமா.
Happy
Birthday to you, day to you, birthday மாமா, ஹாப்பி பர்த்டே.
birthday.